வேளையம்மா எம்மா காப்பு விட்டா தாயே கடைய விட்டா எம்மா கண்ணாடி நல்லோ வளையலிட்டா எம்மா வீர பல்லாந்தாயே ஒரு சொடையா உனக்கு ஒரு சொடையா எம்மா வெற்றி கண்டதோ திருமுகமா ஒரு சொடையா. அப்படி அங்கார சுரூபக்காரிய ஆங்கார சுரூபக்காரிய ஏ அம்மா அம்மா தாயே பத்திரகாளிய சொரூபக்காரிய அவ மஞ்சேன பொட்டழகிய ஏ மஞ்சேன பொட்டழகிய மஞ்சன பொட்டழகிய அம்மா மையூருண்ட பொட்டழகிய அம்மா வேப்பங்கோல தாயே கையில் எடுப்பா வேப்பங்கோல கையில் எடுப்பா அம்மா வீதி எல்லாம் சுத்தி வாரா கையில எடுப்பா. தாயே உடுக்கெடுப்பா அம்மா பிரம்பெடுப்பா எம்மா உடுக்கெடுப்பா அம்மா பிரம்பெடுப்பா தாயே பிரம்பெடுப்பா ஏ உள்ள குறிகளை தான் சொல்லுவா பிரம்பெடுப்பா. உனக்கு செவ்வரளி மாலைகளா ஏ செவ்வரளி மாலைகளா எம்மா அம்பிகையே பத்திரகாளி உனக்கு மல்லி நல்ல மறி கொழுந்து எம்மா மறி கொழுந்து ஏ மகிழம்பூ வாசக்காரிய மறி கொழுந்து. அம்மா பட்டாட பல பழக்க ஏ பத்திர காளியம்மா, நீ வந்த மக தாயே போக வேண்டாம். இந்த வாசலில இருமகளே
மகளே
எம்மா நேற்று உண்டா இந்த கலகலப்பு,
கலகலப்பு
ஐயா முந்தா நாள் உண்டா இந்த கலகலப்பு, நீ வந்த இடமே கலகலப்பு, அதனாலே வந்த மகனியும் போக வேண்டாம் எம்மா போக வேண்டாம்.
கலகலப்பு கலகலப்பு போக வேண்டாம் வேண்டாம்
எங்க வாசலில
மகளே போக வேண்டாம்
போக வேண்டாம்.
திருமகளே
ஏ உலக ஆளும் உமையவள,
உமையவளே
உலக ஆளும் உமையவள,
உமையவளே
ஏ உத்தமிய பத்திரகாளி, அந்த கைலாச பருவதத்தில்
பத்திரகாளியே பர்வதத்தில்
பார்வதா தேவி அமுஷத்தில்
அமுதத்தில
எம பிறந்து வந்த பத்திரகாளி.
பத்திரகாளியே
ஏ அக்கா தங்க 8 பேரும், அக்கா தங்கையர்கள் 8 பேரும் அங்கார வீர குலவை போட்டார். ஏ தாயான காளியம்மா, ஏ கடுங்காளி செங்காளி,
காளியம்மா காளி
ஏ கட்டழகி அம்மா மாகாளி,
மாகாளி
உனக்கு வேலை நல்ல வேலையம்மா, எம்மா வேலையம்மா, வந்து நீ விளையாட சமயம் அம்மா
வேலையம்மா வேலையம்மா வேலையம்மா
வேலையம்மா.
சமயம்மா.
அந்த நாகலோக பட்டணத்தில், நாகலோக பட்டணத்திலே நாகராஜனுக்கும் நாகக்கண்ணிக்கும் பிள்ளையாக
யாரு யாரு?
ஆஹா பல வருடங்களாக குழந்தை இல்லாத நாகராஜனுக்கும் நாகக்கண்ணிக்கும் என் தாயாகப்பட்ட இந்த பார்வதா தேவியுடைய அம்சத்தில
ஆமா, அம்சத்துல
ஒன்றல்ல இரண்டல்ல
மூணல்ல நாலல்ல
அம்மைமார்கள் 8 அம்மன்மார்களாக வந்து அவதரித்திருக்கிறார்கள்.
அடே அப்பா.
இத்தாயாகப்பட்ட இந்த பத்திரகாளி அம்மா
அம்மா.
ஆயிரம் கண்ணுடைய அழகிலாண்ட கோடி நாயகி பிரம்மாண்ட ஈஸ்வரியாகப்பட்டவள்
ஆமா ஆமையா.
உலகளந்த நாயகியே உத்தமியாகப்பட்ட பத்திரகாளி அம்மா
பத்திரகாளி அம்மா.
நாகலோக சீமையில
ஆமா.
அப்படியே வந்து அழகாக வந்து அம்சமாக வந்து பிறந்திருக்கிறார்.
அடே அப்பா.
அக்கா தங்கை 8 பேர்கள் அஷ்டகாளியர்கள்.
8 பேரு.
பத்திரகாளி அம்மா, உச்சிமாகாளி அம்மா, முத்தாரம்மா, முப்பிடாதி அம்மா,
ஆமா. ஆமையா. சந்தனமாரி, பூமாரி, பூமாரி.
அப்படி 8 பேர்கள்
அக்காதங்க 8 பேர்.
ஆங்கார ஓங்கார சுரூபத்திலே வந்த அம்மைமார்கள் வந்து அவதரித்திருக்கிறார்கள்.
ஆமா ஆமையா.
அப்படி அழகாக வந்து பிறந்திருக்கக்கூடிய வேளையில
எப்படி எப்படி?
என் அம்மையாகப்பட்ட இந்த பத்திரகாளி அம்மா பிறந்திருக்க நாகலோக பட்டணமே அப்படியே கலகலப்பா இருக்கிறது.
ஆமா அம்மா. என்ன ஏ அப்பா.
நேற்று உண்டா இந்த கலகலப்பு?
இல்ல இல்ல,
இல்லை முந்தா நாள் உண்டா இந்த கலகலப்பு?
இல்லவே இல்ல.
எங்க அம்மா பிறந்த நேரம்தான் இந்த கலகலப்பு.
நல்ல கலகலப்பு.
அடே அப்பா, கூட்டத்தை பார்த்தேலா?
நல்லா சேர்ல உட்காந்தாச்சு.
ஏ அப்பா,
அங்க இல்ல இங்க
எவ்வளவு கூட்டம் பார்த்தேலா?
நல்ல கூட்டம்.
இந்த கூட்டம் நேத்து பார்க்க முடியுமா?
பார்க்க முடியாத.
இல்ல முந்தா நாள் பார்க்க முடியுமா?
இல்ல இல்ல.
அம்மா வாசல தான் இந்த கலகலப்பு.
நீ அப்பா.
அப்படியாக காலங்க 8 பேர்களை வந்து பிறந்திருக்கக்கூடிய வேளையில
ஆமா
அப்படியே தேவாதி தேவர்கள் எல்லாம் வளர்த்துவினார்கள்.
ஆமையா.
குழந்தை வந்து அழகாக பிறந்திருக்க
இருக்க.
பிள்ளைகளை 8 பிள்ளைகளையும் கையிலெடுத்தார்கள்.
ஆமா
8 அம்மன்மார்களையும் கையிலெடுத்து
ஆமா ஆமோ.
அந்த நாகராஜன் நாகக்கண்ணி பெண்ணாகப்பட்டவளும் பாருங்க.
ஆமா
என் அம்மையாகப்பட்ட பத்திரகாளி அம்மா
ஆமா ஆமோ.
உலகத்தை காக்க பிறந்த உச்சினிமா காளியம்மா,
ஆமா ஆமோ.
மூன்று முகத்தை கொண்ட முப்புடாதி முத்தாரம்மா, என் சந்தனமாரி சடமாரி பூமாரி
ஆமா. குமாரி.
அகிலமெல்லாம் காத்து வரக்கூடிய அலங்காரி அம்மா.
ஆமா ஆமாம்மா.
அப்படி அழகாக வந்து பிறந்திருக்கக்கூடிய வேளையில தாயும் தகப்பனும் பிள்ளைகளை எப்படி வளர்த்து வராங்க தெரியுமா?
ஆமா. எப்படி எப்படி?
தரையினில விட்டோமானா,
தரையில விட்டோமான,
தரையினில விட்டோமானா,
தரையில விட்டோமான,
தண்டைகாலே நோகுமன்று
தண்டைக்காலே நோகும் என்று
இந்த பூமியில விட்டோமானா,
விட்டோமானா
பொற்பாதங்கள் நோகும் என்று
பொற்பாதங்கள் நோகும் என்று
துளதில தொட்டில் கட்டிய துடையதில நடபரத்தி நாளும் ஒரு மேனியுமா பொழுது ஒரு வண்ணமுமா அக்காதங்கை 8 பேரை அழகுடனே வளர்த்துவாரா. ஐயா தரையினில விட்டோமானால் ஐயா விட்டோமானால் ஐயா தண்டை காலு நோகும்
விட்டோமான விட்டோமான நோகும் என்று விட்டோமான
விட்டோமானால்
நோகும் என்று
அந்த பூமியில குழந்தைய விட்டோமானா
விட்டோமான
ஐயா பொற்பாதங்கள் நோகும் என்று
நோகும் என்று.
தாயும் தகப்பனும் ஆஹா அப்படியே தரையில விட்டால் பிள்ளைக்கு தண்டைக்கால் நோகும்,
ஆமா, பூமியிலே விட்டா பொற்பாத நோகம்.
பூமியில விட்டால் பிள்ளைக்கு பொற்பாதங்கள் நோகும் என்று சொல்லி தோளதிலே தொட்டில கட்டி துடையதிலே நடபரத்தி நாலு ஒரு மேனியுமா பொழுது ஒரு வண்ணமுமாகவே பிள்ளையை வளர்க்க வேண்டும்.
ஆமா, நடபரத்தி கண்ணும் கருத்தோடு பிள்ளையை வளர்த்து ஆளாக்க வேண்டும் அல்லவா?
ஆமா, அப்படி என்று சொல்லி நாகராசன் நாகக்கண்ணியனை பாருங்க, அந்த குழந்தைகளை எப்படி வளர்த்து வராங்க தெரியுமாண்ணா?
சரி. ஆமா. எப்படி எப்படி
அப்படியே தங்கத்தினால தொட்டில கட்டினார்களாம்.
தங்கத்தினால் தொட்டிலை கட்டினார்கள்.
ஆஹா, தங்க தொட்டில கட்டி எப்படி பிள்ளையை தாளாட்டினார்களாம் பாருங்க.
சரி. எப்படி ஐயா தாலாட்டு படிக்கிறார்?
அம்மா காளியர்கள் 8 பேர்களும் வந்து பிறந்திருக்காங்க.
அக்கா தங்கச்சி 1 2 3 4 5 6 7 8.
தாயும் தகப்பனும் குழந்தையை தொட்டில போட்டு தாளாட்டினாங்களாம்.
அழகா தாலாட்டு படிக்கிறா.
ஒரு வீட்டுல குழந்தை பிறந்தா பிள்ளைய தொட்டில போட்டு தாளாட்டுவாங்க.
கட்டாயம் தாலாட்டு படிக்கணும்.
இப்ப யாரு தாளாட்டுதா?
தாலாட்டுலாம் நிறைய பேருக்கு மறந்து போச்சு. தாலாட்டுனா என்னன்னே தெரியாம போச்சு.
இப்ப குழந்தைய பெத்து போறதோடு சரி தாளாட்டுலாம் தெரியாது இப்போ.
எங்க அப்பா அம்மா எல்லாம் தாலாட்டு படிச்சாங்கன்னா வடக்கு தெருல தாலாட்டு படிச்சா தெற்கு தெருல இருக்க பிள்ளை தூங்கி பொத்துன்னு கிளை விழுந்துரா.
சரி. அடேங்கப்பா.
ஏப்பா
எங்க அப்பாவையும் போயிட்டா. இப்ப தாலாட்டு படிக்க எங்க வீட்டுல ஆளே இல்ல.
தாத்தாவும் சேர்ந்து தூங்கிருப்பாரு.
தாத்தா அதுக்கு வந்தே போயிட்டாரு.
அந்த காலத்துல அப்படி தாளாட்டி இருக்காங்க.
புள்ள தாய்மாளுக்கு தாலாட்டுனா என்னன்னே தெரிய மாட்டேங்குது.
இப்ப உள்ள குழந்தைங்க யாரு பிள்ளைய தாளாட்டுதா?
புள்ள பிள்ளைய தூங்கணும்னா ஒரே ஒரு வழிதான்,
பிள்ளை தூங்குன்னா என்ன செய்யணும்? தாளாட்டணும்.
தாலாட்டினா தூங்காது.
ஓஹோ,
புள்ள புள்ள தாலாட்டினா தூங்காது, கண்ணை முழிச்சிட்டே கிடக்கும்.
அப்ப பிள்ளை தூங்காட்டணும்னா என்ன செய்யணும்?
புள்ள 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 தூங்கணும்னா ஒரே ஒரு வழிதான் இருக்கு.
என்ன வழி?
ஒரு 15,000 ஒரு செல்போன், டச் போன், செல்போன் வாங்கி கொடுத்துடலாம்.
ஓஹோ.
அது வாடி.